Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸ்வராஜில் மினி டிராக்டர் சக்திமான் ரோட்டோவேட்டர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸ்வராஜில் மினி டிராக்டர் மற்றும் சக்திமான் ரோட்டாவேட்டர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டி ஸ்வராஜில் எழுநூற்றி இருபத்தி நாலு எஃப்இ ஃபோர் வீல் டிரைவிங் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. Seven two four F E four wheel driving ஆப்ஷனோட வர்ற வண்டி. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடலுங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. ஓனர் சிங்கிள் ஓனருங்க. ரன்னிங் ஹவர்ஸ் முந்நூற்றி இருபது மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்கு. டயர் பாயிண்ட்ஸ் நல்ல கண்டிஷனில் தாங்க இருக்குது. நாலு டயருமே நல்ல கண்டிஷனில் இருக்குது. தாராளமாக ஓட்டமெல்லாம் வந்து ஓட்டிக்கலாங்க. எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸும் கரண்ட்டில் தாங்க இருக்குது. வண்டி கூடவே சக்திமானுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் இருபது கத்தி ரொட்டாவேட்டரும் கொடுத்துறாங்க. வண்டி ரொட்டாவேட்டர் ரெண்டுமே செட்டாக இருக்கும் இடம் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் சுங்குவார் சத்திரம் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. விலை ஓனர் தரப்பிலிருந்து ஐந்து லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஐந்து லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க. ஓனர் தொடர்பு எண் மற்ற விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. ஸ்வராஜில் எழுநூற்றி இருபத்தி நாலு எஃப்இ மினி டிராக்டர் மற்றும் சக்திமான் ரோட்டாவேட்டர் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.